அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 10/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 6:06, சூரிய லக்னம் மீனம். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் தரும். ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதன் மூலம் உங்களை நீங்கள் நல்ல முறையில் வளர்த்து கொள்வீங்க. பேச்சுவார்த்தைகளின் மூலம் வரக்கூடிய மோதல்களை தவிர்க்க உங்கள் மேலதிகாரிகளுடன் கவனமாக நீங்கள் பழக வேண்டும். பொறுமையுடன் இருக்க வேண்டும். விமர்சனங்களை விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணை இடத்துல நட்பாக பழக மாட்டீங்க. இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாள் உகந்ததல்ல. புதிய முதலீடு முயற்சிகள் நன்மை அளிக்காது. உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் இன்று ஓய்வாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளில் வெற்றி அடைய கடுமையாக நீங்கள் போராட வேண்டும். உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். எது வந்தாலுமே ஏற்றுக்கொள்ளுங்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தள்ளி போட வேண்டும். இன்று அதிக பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. குடும்ப நலனுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. அதிகரிக்கும் பொறுப்புகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். உங்கள் தந்தையின் உடல்நலம் திருப்திகரமாக இருக்காது. அதற்கு நீங்கள் செலவு செய்ய நேரிடும் என்பதால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு. இலக்குகளை வெற்றி அடைய வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படலாம். பணிகளை மகிழ்ச்சியோடு செய்வீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படலாம். உங்களுடைய அலுவலகத்தில் விருந்து மற்றும் விழா கொண்டாட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. உங்களுடைய வீட்டில் நடக்க இருக்கும் விழா ஒன்றை பற்றி உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். உங்களுடைய சேமிப்பு உயர வாய்ப்பு இருக்குது. உங்கள் பிரியமானவரின் விழாக்களில் கலந்து கொள்ள பணம் செலவு செய்வீங்க. உங்களின் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் என்று எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். மனதில் சஞ்சலமான எண்ணங்கள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் மன அமைதி பெற தியானத்தில் ஈடுபடுங்கள். பணிகள் காணப்படுவதால் உங்களுக்கு பணிகளில் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு உங்களிடம் பணம் காணப்படாது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இதனால் கவலை உண்டாகலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. சளி மற்றும் இருமல் போன்ற ஒவ்வாமை பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று கவலையுடன் காணப்படுவீங்க. எளிதில் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் காணக்கூடிய சவால்கள் காரணமாக ஓய்விற்கு நேரம் இருக்காது. பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இதனை தவிர்க்க வேண்டும். குடும்ப தேவைக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்யலாம். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு யதார்த்தமான அணுகுமுறையை கையாள வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியில் தடைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இன்று சுமாரான பலன்களே கிடைக்கக்கூடும். பணியிடத்தில் இன்று நீங்கள் வெற்றி பெறுவதற்காக கடுமையாக முயற்சி தேவை. திறமையாக பணியாற்ற நீங்கள் திட்டமிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இது இருவருக்கும் இடையிலான நல்லுறவை பாதிக்கும். நிதி நிலையில திருப்திகரமாக இருக்காது. உங்கள் குடும்ப நலத்திற்காக தேவையற்ற வகையில் பணம் செலவு செய்ய நேரிடலாம். உணவு முறையில் நீங்கள் கவனம் செலுத்த வேணும். உணவு ஒவ்வாமை காரணமாக உடல்நலம் பாதிக்கப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றுவீங்க. மகிழ்ச்சியான நாள். நீங்கள் எடுக்கும் முக்கியமான முடிவுகள் நல்ல பலன்களை தரும். நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீங்க. பணியில் மிகுந்த திருப்தி கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் அன்பு மேலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலையில திருப்திகரமாக இருக்கு. அதிர்ஷ்டமான நாள். வருமானமும் சேமிப்பும் உயரக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கையான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படலாம். சக பணியாளர்களின் நல்ல ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீங்க. பணியிட சூழ்நிலை சாதகமாக இருக்கு. எனவே குறித்த நேரத்திற்குள் முன்பே கொடுத்த பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை கையாளுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலையில போதுமான பொருளாதார பாதுகாப்பு காணப்படலாம். கணிசமான தொகையை நீங்கள் சம்பாதிக்கலாம். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறந்த மன உளைச்சல் காணக்கூடிய நாள். பிறருடன் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும். இசை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் உங்களுடைய மனதிற்கு சற்று ஆறுதல் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்களால் பணியில் சில இடையூறுகள் ஏற்படும். பணியிடத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது அமைதியாகவும் நயமாகவும் பேச வேண்டும். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் உறவில் சிக்கல்களை ஏற்படும். நல்லிணக்கத்தை பாதிக்கப்படும். நிதி நிலையில பணப்புழக்கம் இன்று திருப்திகரமாக இருக்காது. செலவுகள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக இன்று சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். ஓய்விற்கான நேரம் உங்களுக்கு குறைவாக இருக்கு. கால் வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று ஏமாற்றங்கள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்களில் தாமதங்கள் காணப்படலாம். இன்றைய சவால்களை நீங்கள் சந்திக்க திட்டமிட்டு செயலாற்ற வேணும். பணியிடத்தில் காணப்படும் சூழ்நிலை காரணமாக பணியில் உங்களுடைய ஆர்வம் குறையக்கூடியதாக இருக்குது. இதனால் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்க உதவும். தேவையற்ற செலவுகள் காரணமாக இன்று பணம் கரையக்கூடியதாக இருக்குது. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் குறைவாக இருக்குது. பதட்டம் காரணமாக கால்வலிக்கான வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இனிமையான நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று புதிய முயற்சிகளில் இறங்கலாம். நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. இன்று நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சிகரமான தருணங்களை நீங்கள் கொண்டாடி மகிழ்வீங்க. இதனால் இன்று மிகவும் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. பணப்புழக்கம் போதிய அளவை விட அதிகமாக காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரும். இன்று நீங்கள் மிகவும் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, நல்ல பலன்கள் காணக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறன் மூலம் நல்ல பெயரை நீங்கள் பெறுவீங்க. கடின உழைப்பின் காரணமாக வெற்றிக்கு வழிவகுக்கும். அன்பான நேர்மையான உணர்வுகளை உங்கள் துணை இடத்துல நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலையில் பாதுகாப்பானதாக இருக்குது. உங்கள் வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் உற்சாகமாக காணக்கூடியதாகவும் இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.